நன்றி சபாநாயகர் அவர்களே. ஸ்பீக்கர்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට දැන් අවස්ථාව ලබා දීලා තියෙ ඔබතුමා.
பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய
ඔබතුමා පොයින්ට් එක මොකද්ද ගරු හරිචන්ද්‍ර මන්ත්‍රීතුමා?
පැහැදිලි කිරීමක්. පොඩි පැහැදිලි කිරීමක්. මේ මුදල් සම්බන්ධ ප්‍රශ්නයක් නිසා පොඩි පැහැදිලි
ගරු මන්ත්‍රීතුමා, ඒක වෙනම අහන්න පුළුවන් ගරු හරිචන්ද්‍ර මන්ත්‍රීතුමා.
දැන්
பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒழுக்கக்கோவை தொடர்பாக பாராளுமன்றத்தில் எழுப்பப்படும் சிறப்புரிமை தொடர்பான வினாக்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, இந்த பாராளுமன்றத்தில் நடக்கின்ற பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பானது மற்றும் பாராளுமன்ற அவைக்குள் நடக்கும் விடயங்கள் தொடர்பாக பாராளுமன்றம் தவிர்ந்த வேறெந்த முறையிலும் காணொளிகளை பகிர்வது பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் மற்றும் பாராளுமன்ற சிறப்பு உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயற்பாடாக பார்க்கப்பட வேண்டும். நேற்றைய தினம் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கேபிட்டல் டிவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனியார் ஊடகம் ஒன்றில் பாராளுமன்ற அவை உள்ளே பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருடன் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராகிய நான் சாதாரணமாக கதைத்துக் கொண்டிருந்த விடயம் ஒன்றை அரசாங்க தரப்பில் இருந்து தொலைபேசி மூலம் காணொலியாக எடுக்கப்பட்டு அதனை பிழையாக சித்தரித்து ஊடகம் ஒன்றிலே பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பாராளுமன்ற சிறப்பு உரிமை ஒன்றினை இந்த பாராளுமன்ற உயரிய சபையில் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த காணொளியானது அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் மட்டுமே எடுத்திருக்கப்படக்கூடிய ஒன்றாகும். இந்த காணொளியானது பாராளுமன்ற ஆளுந்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினரால் காணொளியாக எடுக்கப்பட்டு கீழ்த்தனமான ஒரு செயலாக சமூக ஊடகங்களுக்கு பகிரப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எனக்கு, அதே நேரம் எதிர்க்கட்சியில் இருக்கும் கட்சி தலைவர்களில் ஒருவராக இருக்கும் எனக்கு பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருடன் உரையாடுவதை காணொளியாக வெளியிட்டு அரசியல் லாபம் அடையும் அளவுக்கு இந்த பாராளுமன்றத்திலே அரசாங்க தரப்பு மிக கேவலமான ஒரு நிலைக்கு சென்றிருக்கின்றது என்பதை இந்த உயரிய சபையில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே நேரம் இவ்வாறான செயற்பாடுகள் பாராளுமன்ற சபாநாயகராக ஆளும் தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் தங்களுக்கும் அதே நேரம் இந்த உயரிய சபைக்கும் ஒரு மாபெரும் இழுக்கு என்பதை இந்த உயரிய சபையில் தெரிவிக்க விரும்புவதுடன், இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் இருக்கும் கமராக்கள் மூலம் ஆராய்ந்து பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பான குழுவிற்கு ஆற்றுப்படுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භ.